அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான தேங்காய் பால் ஊற்றின மீனானம், அதாவது கறி குழம்பு டேஸ்ட்டே மிஞ்சிரும் அந்த அளவுக்கு இருக்கும். அது கூட தேங்காய் பால் சோறு குக்கரில் கொஞ்சம் கூட குழையாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சோறு குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முப்பது எம்எல் ஆட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய பட்டை இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது வெங்காயம் கிட்டக்க எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி தேங்காய் பால் சோறு செஞ்சோம் அப்படின்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பூண்டு தான். பூண்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா உரல்ல இடித்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆறு பல்லு கிட்டக்க பூண்டு இடித்து வந்து ஆட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இடித்து தான் ஆட் பண்ணணும், மிக்சிலலாம் ஓட்ட வேணாம். ஸோ இடித்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த சின்ன வெங்காயத்துக்கு கூட இந்த பூண்டு ஆட் பண்ணும்போது நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஒரு ஐம்பது கிராம் கிட்டக்க இருக்கும். ஸோ இதெல்லாமே நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நிறையா பேர் வந்து தேங்காய் பால் சோறுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ண மாட்டாங்க. பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி இடித்த பூண்டெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட வாங்கி சாப்பிடுவாங்க. அப்புறம் முக்கியமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி முழுசாக நீங்கள் வந்து கொத்தாக தான் போடணும். நான் வந்து ஒரு மூணு கொத்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரம்ப இலை, அதாவது பேண்டன் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ அது வந்துட்டு ஒரு இலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஏன் கருவேப்பிலை வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து கொத்தாக போடுறோம் அப்படின்னா அந்த காம்போட நம்ம போடும் போது அது நல்ல ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இது ரெண்டுமே சூப்பரான ஒரு காம்பினேஷன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பால். நான் வந்து மூணு கப்பு அரிசி எடுத்ததுக்கு ஆறு கப்பு தேங்காய் பால் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எல் ஃபுல்லாக தேங்காய் பால் மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு ரெண்டு கப்பு தேங்காய் பால் எடுத்துகிட்டு பேலன்ஸ் வந்து வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி ஃபுல்லாக ஆறு கப்புமே பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பால் தான். முதல் பால், தனிப்பால் எல்லாமே ஒன்றா கலந்து மொத்தமாக ஆறு கப் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து உப்பு நாலு விரல்களுக்கு அடங்குற மாதிரி கல் உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் நான் வந்து மூணு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா இந்த அளவுகள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து சரியாக வந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு குடிச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எப்பயுமே சரி குக்கரில் வந்துட்டு செய்யும் போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு குக்கரை சும்மா லைட்டாக மூடி வச்சிடணும். அது விசில் போடுற மாதிரி வைக்க வேணாம், ஜஸ்ட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி வந்து மெயினாக ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சோறு வந்து குழஞ்சு போயிடும், பிசு பிசுன்னு ஒட்டின மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் சோறு வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அது கரெக்டான ஒரு பதத்தில் நல்லா பொல பொலன்னு வந்து இருக்கும். இப்போது நம்ம அரிசியை வந்து கழுவி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலான ஒரு ரைஸ், வீட்டில் சமைக்கிற சாதாரண அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுலேயே நல்லா டேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து குக் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதே மாதிரியே வந்துட்டு நீங்களும் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம மூடி வச்சு விசில் போட்டுடலாம். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விசில் விட்டாலே போதும், அதுக்கு மேலே தேவை கிடையாது. உங்களுக்கு சூப்பராக ரைஸ் வந்துட்டு குக் ஆகிடும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ரைஸ் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நான் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது பார்க்கறதுக்கு அப்படியே வந்துட்டு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஸ்டிக்கியாக கிடையாது, நல்லா பொல பொலன்னு தான் இருக்குது. இப்போது நம்ம மீனானம் வந்து செய்யலாம். ஸோ இந்த தேங்காய் பால் சோறுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீனானம் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கால் ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா பூண்டு பற்கள் ஒரு ஆறு பூண்டு நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போது நம்ம இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரியே வந்துட்டு நூறு கிராம் எடுத்து அதை நல்லா வந்து இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா ஸ்லிட் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டு இப்போ இதில் ஒரு மூணு தக்காளி அரைச்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கரெக்டாக மூணு தக்காளி தான் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் உள்ளதுனால நான் மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு தக்காளி கூட எடுத்துக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு எடுத்திருக்கேன். இதெல்லாமே ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து நல்லா அப்படியே டிக்காக வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே நல்லா தெரியும், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு அந்த வெங்காயத்தில் மட்டும்தான் கிரேவி இருக்குது. இப்போ மசாலா ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்டக்க வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து மல்லித்தூள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இதுக்கு வந்து கரெக்டான அளவு. ஸோ நீங்களும் அதையே வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கால் ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா சீரகத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோதான் மசாலா. இதுக்கு மேலே இதில் மசாலா எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இதெல்லாமே நல்லா வந்து ஒன்றா வந்து பிறண்டு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம ஆட் பண்ண மசாலா வந்து வதக்க வதக்க இந்த மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு ஒரு டிக்கான ஒரு கறி மாதிரி வந்துட்டு ஃபார்ம் ஆகும். அதாவது ஒரு கிரேவி மாதிரி நல்லா டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு வாட்டர் வேணும்னா அதுக்கு பதிலாக நீங்கள் புளி தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிலாம் நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம். அந்த புளி தண்ணி ஊற்றியே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு இந்த மீனானம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் அதே மாதிரி ஒரு நாலு விரல்களுக்கு வர அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு அதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஸோ புளியும் வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா டிக்காக வந்துட்டு ஒரு செமி பேஸ் கிரேவியாக நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மீனானத்தோட கிரேவி வந்துட்டு இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணிடுறேன்.
இப்போ நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்க மீன் பார்த்திங்க அப்படின்னா கொடுவா செங்கனி மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா சதையாக வந்து இருக்கும். இது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆணம் செஞ்சு சாப்பிடும்போது இந்த மீன் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மீன் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆணம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து மசாலா படுற மாதிரி மீனெல்லாம் லைட்டாக வந்து நகர்த்தி விட்டுக்கோங்க. நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா நீங்கள் கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா மீன் வந்து சூப்பராக வெந்துடும். இப்போ இதில் ஒரு அரை முடி தேங்காய் அப்படியே நல்லா வந்துட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக தேங்காய் பாலாக கூட நீங்கள் வந்துட்டு ஒரு அரை கப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தேங்காயை லைட்டாக வாஷ் பண்ணி அதில் இருக்கிற அந்த கப்பில் இருக்கிற தேங்காயும் சேர்த்து ஒரு கால் கப் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி அதையும் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு அப்படின்னா நம்மளோட ஒரு சூப்பரான ஒரு தேங்காய் பால் மீனானம் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பெரிய மீனை சத மீனாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் சோறாக்கி இந்த மாதிரி தேங்காய் பால் மீனானம் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.